வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் ஏழு சீர்திருத்தமே வாழ்வின் வளம் என்று செப்புகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைய வாழ்க்கை மலரில். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயில் இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாய் இருக்கையில் திருத்திக்கோ, தெரிந்தும் தெரியாமல் நடந்திருந்தா அது திரும்பவும் வராமல் பார்த்துக்கோ என்ற பட்டுக்கோட்டையாரின் பாட்டு வரிகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. மனித இனமானது தன்னுடைய வாழ்வின் வளம் என்பது அறிவியல் முன்னேற்றம், அறிவியல் சார்ந்த கருவிகளின் முன்னேற்றம் என்று நினைத்து கொண்டிருக்கிறது. அல்ல அல்ல என்று செப்புகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். எந்த முன்னேற்றத்தோடு தொடர்ந்து சீர்திருத்தம் என்பது நடைபயின்றால் அன்றி இந்த மனித குலத்திற்கு நல்விளைவுகள் சேராது என்று சொல்லுகிறார். ஆம், எந்தெந்த காலத்தோ அறிஞர்கள் அந்தந்த காலத்தின் தேவைக்கு ஏற்ப அரசியலிலே, சமூகத்திலே, அறிவியல் பயன்பாட்டிலே என்று பல விதிகளை வகுத்திருக்கலாம். அது பிற்பாடு தானாகவோ அல்லது திட்டமிட்டோ மாற்றப்பட்டிருக்கலாம். அப்படி என்றால் தினந்தோறும் கணந்தோறும் அது குறித்த சிந்தனை தொடர்ந்து இந்த மனித குலத்திற்கு அந்த விதிகள், அந்த தேவைகள் தேவைதானா, நல்விளைவுகளை தான் தருகிறதா என்று அறிஞர்கள் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். சீர்திருத்தத்தை மே சீர்திருத்தத்தை மேற்கொண்டே கொண்டே இருக்க வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். அதற்கு இயற்கை அமைப்பு, பொருட்களின் தரம், அனுபவிக்கும் முறை, இன்ப துன்ப விளைவுகள் இது போன்றவற்றில் ஆழ்ந்த கவனம் செலுத்தி தொடர்ந்து சீர்திருத்தவாதிகள் இந்த சீர்திருத்தங்களை நிறைவேற்ற நிறைவேற்ற முனைய வேண்டும் என்று தத்துவஞானி அவர்கள் கூறுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.